ஒரு ஆம்பளைய ஆளு
ஆமாடா, ஆக வச்சா என்ன தாண்டா?
கண்ணாடி கண்ணாடி
நில கண்ணாடி முளை கண்ணாடி
ஏய் மூதேவி, நில கண்ணாடி மூதேவி.
டேய் வர வாடா.
நில கண்ணாடி முளை கண்ணாடி நில கண்ணாடி நில கண்ணாடி.
டேய் டேய் நில கண்ணாடி சொன்ன மாதிரி தெரியலையே.
இந்த மைக்.
நல்லா தெரியுதாண்டு வருங்க கண்ணாடி.
முகரே பாரு, எங்க வச்சு காமிட்டு கண்ணாடி மூஞ்சில வச்சு காட்டியா?
டேய் முகம் மேல இருக்குடா.
ஏன் மூஞ்சில வைக்கிறதா இங்க கொண்டாந்து வைக்கிற?
பணிஞ்சு
நில கண்ணாடி நில கண்ணாடி.
அதுல பேசு.
ஏய் எங்க காட்டுற, எங்க காட்டுற?
ஆத்தா
அதை ஒழுங்கா காட்டுறியா நீ?
அம்மா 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 அவர்
இந்த அவனுக்கு போய் காட்டு.
நில கண்ணாடி முளை கண்ணாடி
கண்ணாடியா?
அவன் தான் தேடி இருக்கேன், அவனுக்கு கொண்டு போய் காட்டு.
நில கண்ணாடி முளை கண்ணாடி
ஏ மூதேவி, நில கண்ணாடி.
தலைவா
நில கண்ணாடி. கண்ணாடி வாங்குறீங்களா?
நான் கண்ணாடி
நானமனு புடுரை பத்தி
அண்ணே, எங்களுக்கு கண்ணாடி கிடைக்குமா?
உங்களுக்கு ஆம்பளை ஆளு கண்ணாடி விற்க மாட்டேன்.
யா
நம்ம வியாபாரம் பூரா பொம்பளை ஆளுக்கு.
திட்டிக்கிட்டு அங்கே
மசுரி வியாபாரம் பார்த்தது இப்போ பாரு கரெக்ட் பண்ணி இருக்கிறதா.
அத்தா அத்தா கண்ணாடி வாங்குறீங்களா?
ஏ கண்ணாடி எதுக்கு எனக்கு?
நம்மள பேச விட மாட்டேன்.
இவன் கூட்டிட்டு வந்த ஆள் தான். இங்க வாரியா.
அப்புறம் எதுல பாப்பீங்க? எதுலங்க எதுல கண்ணாடி பாப்பீங்க?
எதுல பாப்பீங்க ஐயா?
முகத்தை பாப்பீங்க
கண்ணாடியா?
ஆட மொட்டை நாக்கு முண்டை, என்னையா சொல்லி தொலைஞ்சப்ப?
எதுல பாப்பீங்க?
நீ அப்படியா கேட்ட?
ஐயோ பக்கத்துல பாம்பு.
எதுல பாப்ப? வடக்கு மூடு ஊம்புடா.
என்னப்பா தம்பி என்ன சொன்ன? சேம்பு சொன்னியா?
சாம்பு அவன்கிட்ட பாம்பு, என்கிட்ட இருப்பது சாம்பு. நீ புடிச்சுக்கிட்டு தலையில நல்லா நுரத்துட்டே இல்ல.
ஓகே ஓகே.
கண்ணாடி எவ்வளோ?
அதானே என்னவோ ஏதோ நினைச்சிட்டு.
கண்ணாடி எவ்வளோ?
கண்ணாடி 10 ரூபாய்க்கு வராது.
ஆ வேற எவ்வளோக்கு வரும்?
நீங்க கண்ணாடி விற்கிற மாதிரி ஐயா,
கண்ணாடி எவ்வளோன்னு சொல்லு சார்.
கண்ண வியாபாரத்தை கெடுக்காதீங்க.
நீங்க முன்னாடி பாக்காதீங்க கண்ணாடி.
ஆ போயா வெண்ண போயாங்க.
ஐயா கண்ணாடியை வைங்க, முன்னாடி பாக்காதீங்க.
இங்க இருங்க, கண்ணாடி விற்கிறதுக்கு தானே. கண்ணாடி எவ்வளோ?
கண்ணாடி
ஏங்க ஏங்க இந்த கண்ணாடி காசு கொடுத்தாதான் தருவீங்களா?
ஐயோ உங்களுக்கு
அப்ப எனக்கு நீ சும்மா தர மாட்ட. அப்ப நான் காசு கொடுத்தாதான் தருவேன்.
அண்ணே கண்ணாடி எவ்வளோண்ணே?
கண்ணாடி 150 ரூபா.
என்னண்ணா எனக்கு 150 ரூபாய்ங்கிற?
ஏங்க என்கிட்ட 10 ரூபா தாங்க இருக்கு.
டேய் எனக்கு 150 ரூபாயா?
10 ரூபா தான் வச்சிருக்கேன்.
ஐயோ காசை நீங்க வச்சுக்கோங்களே, காசே வேணாம், நீ காதை உள்ள வச்சுக்கவே.
அண்ணே அண்ணே
காதை உள்ள உள்ள. ஐயோ ஐயோ
அண்ணே எனக்கு கண்ணாடி எவ்வளோண்ணே?
கண்ணாடி வித்து வச்சுதுடா.
என்னடா அடே அநியாயமான வித்து போச்சா?
ஏங்க எனக்கு எதுவாக இருந்தாலும் பெருசாக தான் ஆசைப்படுவேன். பெரிய கண்ணாடி தருவீங்களா?
உனக்கு பெருசானா நீக்கிற காரம் தான் சரியா வருவேன்.
ஏங்க பெரிய கண்ணாடி ஒரு கண்ணாடி தானே வச்சிருக்கீங்க, அந்த சின்னோன்ல என் முகம் பத்தாதுங்க. எனக்கு படந்த முகம் இல்ல.
ஐயோ ஐயா உங்களுக்கு உள்ள வச்சிருக்கேனே.
ஐயா இந்த கண்ணாடி என்ன மாடலு?
உள்ள இருக்கா
கண்ணாடி தொடாதயா.
சரி சரி ஐயா, ஐயா எவ்வளோ? எனக்கு ஒரு கண்ணாடி கொடுங்கய்யா.
ஐயா ஆம்பளைக்கு இது விற்கப்படாது, இது லேடிஸ் கண்ணாடி.
ஓ லேடிஸ் கண்ணாடியா?
ஏங்க நீங்கள் ஒரு கண்ணாடி தான் வச்சிருப்பீங்க, அது அந்த பிள்ளைக்கு கொடுப்பீங்களா எனக்கு கொடுப்பீங்களா?
ஐயோ நீ பாக்குற நேரம் உனக்கு, நீ
மூதேவி குண்டியில் காட்டியிருக்க கண்ணாடியை போய் போ அங்கிட்டு.
என்ன?
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க பாக்குறதுனால உங்களை காமிப்பேன்.
அண்ணா அண்ணா அண்ணா,
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு யாரும் யூஸ் பண்ணாத கண்ணாடியா வேணும்.
அம்மா, நீங்க யூஸ் பண்ணாத கண்ணாடி வாங்குற ரொம்ப சிரமம்.
ஏய் தெளிவா சொல்றா.
அம்மா, யூஸ் பண்ணாத பொருள் எந்த பொருளுமே நீங்க வாங்க முடியாது.
இங்க இருக்கிறது எல்லாம் யூஸ் பண்ணியாச்சா கேளு.
ஐயோ, எல்லாமே அலசி சேம்பு போட்டு அலசி இருக்கு.
சேம்பு போட்டு அலசியாச்சா? அது பேர் ஷாம்பு இல்லையா?
இது என்ன யூஸ் பண்ணல?
ஐயா ஐயா
அது ரொம்ப சின்னதா இருக்கு போங்க, அதை யாருமே யூஸ் பண்ண முடியாது.
ஐயா,
என்னதான் இருந்தாலும் நல்லா இருக்கா?
அது சின்னதா இருந்தா நல்லா இல்லை, அதுவே சின்னதா இருக்கு, அது எப்படி நல்லா இருக்கும்?
நீங்க கண்ணாடி விற்க வந்த மாதிரி தெரியலையே.
கண்ணாடியே வேவிக்க வந்திருக்கேன்.
இல்ல, நீங்க கண்ணாடி விற்க வந்த மாதிரி தெரியல.
ஹலோ, ஐயோ,
பேக்கில் என்ன இருக்கு? பேக்கில் என்ன இருக்கு?
பேக்கில் மசுறு இருக்கு.
இது எனக்கு தேவை மசுரா?
என்ன மசுறு வைக்கிறீங்களா?
பேக்கலையா மசூர் இருக்கு?
அதானே மசுறு அங்கே போய் எப்படி இருக்கும்?
மசுறு வியாபாரம் பார்ப்பேன்.
என்ன அதிசய பிறவி?
ஐயோ, சிமெண்ட் முடிய பாடுறான். ஐயோ
ஐயா, இந்த சிமெண்ட் மூடை எப்படி சொல்றீங்கள?
ஐயோ,
உள்ள கிடக்கு ரெண்டு பெரிய சிமெண்ட் மூடை. இது என்ன இது என்ன இது என்ன கம்பெனி பாருங்க.
ரெண்டு இல்லடா, ஒண்ணுதான்டா.
இது ராம்கோ
இது வந்து இது டால்மியா.
இல்ல, இது அரசு உண்டு.
அரசு மாதிரி தெரியல
எல்லாரும் மாலை ஓட்டிருக்க மாதிரியே எனக்கு தெரியல. இதை தான் பார்த்து பேசிட்டு இருக்கீங்க.
ஐயா, இது அரசு மாதிரி தெரியல.
தலைவா
சிமெண்ட் எதுக்கு அடிக்கிறாங்கன்னு ஒண்ணுமே புரியலையேடா.
தலைவா,
அவங்க ரெண்டு பேரும் கையெடுத்துக்கிறாங்க பாத்தியா?
ஓகே
கையடிக்காம என்ன தெரியுது? உங்க ரெண்டு வேத்தையும் மாத்தா, உங்க ரெண்டு வேத்தையும் மாத்தா உங்க கையில தப்பு தட்டு
ஐயா, கார்த்தி
தலைவா,
ஏய் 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 ஏ மைனா குஞ்சிங்க வாவே, உனக்கு இருக்கா அடிக்கணும் அடிக்கணுன்றியே,
எதுக்கு
கையிலே இருக்கு.
அதை வச்சு என்ன பண்ணுவ?
என்னத்த என்ன என்ன மயிறு கூட்டி வந்தாங்கன்னே தெரியலையே.
அடிக்குது குளிரு.
அவுதாரி அவுதாரி,
அட எடுவட்ட நாயே.
ஐயா, ஐ ஆம் சாரிடா.
யார பத்தியா சொன்னா? உன் முகரைய பாத்தியா?
ஏ அவன் ஏ அடிக்குது குளிரு.
டேய், ஐ ஆம் சாரி.
அது சரி அது சரி.
அவுதாரி அவுதாரி, உள்ளே பூங்கொடி
ஏய்
டேய் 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 டேய்,
முல்லை பூங்குடியிலே
தேடுது.
முல்லை பூங்கு.
நான்
அண்ணே
முகரக்கட்டைய பாரு,
மணியண்ணே, நம்ப மாட்ட பண்ண ரெண்டு ரன்னி ஒண்ணு
நறுக்க போற பாரு.
இருந்துல நறுக்க
தொடுமா.
பாட்டு உருப்படி ஆகும்.
பண்ணு பண்ணு
ரெண்டுல நீ ஒன்னத்தோட.
போடியா,
ஏ அருளண்ணே, பாட பாரு.
அண்ணே, பண்ணு பண்ணு பண்ணு.
மைக் செட்டப் பண்ணியா?
ரெண்டு இல்லைன்னா ஒன்னா தொடவாமா, ஓம் பொந்துலன்னா வய வைக்க.
டேய், ஐயோ டேய், ஐயோ முன்னது டேய், அப்படி இல்லையா?
தலைவா
அட ஏயா போட்டுக்கிட்டு
ஏய் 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 இரு வரேன், இங்க வாங்க. இந்த பாட்டை உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னு இந்த மேடையில சொல்லுங்க.
இத சொல்லி கொடுத்த இளையராஜா வாசிக்கிறாரு.
ஐயோ அப்பா,
ஏண்டா?
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
ஏய் ஐயோ,
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
தொட்டு பாரு தமிழ்ல
டு, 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 டு.
ஐயோ பாவடை அவுக்க போறாரு.
Start music. கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா மருதமணி கட்டப்படி கட்டிப்பூடிடா, எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன்.
நாய் போய் நக்கிட்டு நிக்குது. இங்கிட்டு வாப்பா. அம்மா நீ முன்னால விடாத, பின்னால விடு. அங்கிட்டு அங்கிட்டு புழக்கு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ ஆ.
ஏய் சனப்பிரியா,
ஏய் நானும் சென்னையாவா இருக்கேன் நகரியா. இது யாரோ பார்த்த வேலை. எனது அன்புள்ள விஜி, உனது ஆட்டத்துக்கு நான் அடிமை. இப்படிக்கு அன்புள்ள பண்புள்ள பாசமுள்ள ஏய் வசனம் பா. உனது ஆசை மாமா சங்கர் மாமா. நீங்க
யார் அது?
எங்க இருக்கீங்க?
இந்த பிள்ளையா?
சங்கர் மாமா, ஏய் சங்கர் மாமா, நீங்க எங்க இருக்கீங்க?
குளத்துப்பட்டி பருத்தி வீரன் பாலாஜி களவாணி படம் டயலாக் மாதிரி சொல்லவும். அந்த டயலாக் எப்படிடா?
ஏங்க
என்னங்க புதுக்கோட்டை பக்கம் வந்து பாரு.
எனக்கு 15 பேப்பர் இருக்கு. இதை படிக்கக்குள்ளே 3 மணி ஆயிருமே.
எங்க எல்லாத்தையும் படிங்க பாப்போம்.
சதீஷ் என்ற ஒண்டு பீடி.
என்னது ஒன்று பிடியா? என்னையா இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்காங்க?
ஐயோ, சதீஷ் என்ற சதீஷ் என்ற ஒண்டு பீடி பயல்கடா,
ஒண்டு பீடி இல்லனே ஒட்டு பீடி.
யார் யாது?
எப்படா கல்யாணம் நடக்கும்
நடக்காது, இந்த ஜென்மத்துல நடக்காது.
அப்படின்னு கேட்டிருக்காங்க. 50 ரூபா அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். இன்று திருமணமான குளத்துப்பட்டி பருத்தி வீரன் பாலாஜிக்கு டொங்காஸ் பயலுகடா. ஏ அதை போட்டுருக்காங்கம்மா.
எங்க அப்ப இந்த மாப்பிள்ளை நாடகம் பார்க்க வந்திருக்காரா? கல்யாணம் பண்ணிட்டு நாடகம் பார்க்க வருவாங்களா? என்னப்பா அப்படி இருக்க நீ?
எழுதிருக்கிறத படிக்கலண்டா.
ஆமா ஆமா.
இல்ல இதெல்லாம் படிக்க மாட்டேன்னு சொல்றேன். எழுதிருக்கிறத படிக்கல, பின்னாடி வந்தாலும் கும்மாங்குத்தா குத்துவோம்ட்டாங்க. படிச்சுட்டேன். கிளர்க்கு மாமா பயலுகடா, கொடூரமா. கரெக்டா இருந்தா புரோட்டா, கரெக்டா இருந்தா புரோட்டா, இல்லைன்னா வரட்டா.
ஐயோ தலைவா, தலைவா எங்க தலைவா?
ஏழை
டேய் நானும் இது மாதிரி டயலாக் இன்னைக்கு தான்டா பாக்குறேன்.
கரெக்டா இருந்தா புரோட்டா, இல்லைன்னா வரட்டா. 50 ரூபா வரட்டா. ஆலத்தூரான்பட்டி கர்சு கதிர் பயல்கடா, ஒரே டொங்காசு நினைப்பு தான். டொங்காசு கையடியா அடிச்சுட்டு திரி.
கச்சா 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 கச்சா
கதா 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 கதா
டேய் டேய்
கச்சா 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 கச்சா.
ஒரே டொங்காசு நினைப்பு தான். கீரி சித்தப்பா பயலுகடா, கீரி இதுக்கு சித்தப்பா வாடா சொன்ன. அடுத்து என்னது? குத்துராண்டி குத்துராண்டி குண்டு கருப்பன் குத்துராண்டி.
தலைவா,
டேய், இந்த டயலாக்கே போதுமோடா நாடகத்துக்கு.
குத்துராண்டு குத்துராண்டு குண்டு கருப்பேன் குத்துராண்டு. இப்படிக்கு டொங்காஸ் பாலாஜி.
டேய், இந்த எவன்டா அந்த வெட்டும்?
எங்கடா பொம்பளை, எங்கடா என்னடா முழிக்கிற ரெண்டு பேரும்?
சரி கோச்சுக்கிறாங்க, எங்களை கழட்டி விட்டு போயிட்டாளுங்க. தம்பி நீங்க ஏன் உள்ள வரீங்க?
இவ்வளவு இவ்வளவு அவர்கள் அனைவரும் எனக்கு
படிங்க படிங்க.
டொங்காஸ் பயிலுக. வேணா சொல்லவா? குத்துராண்டு குத்துராண்டு.
அடி கஞ்சி கலைய கொண்டு களையறுக்க போகையிலே
ஆமா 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 ஆமா.
மைக் இங்க இருக்கு. நீங்க பெரிய மைக்கிலே பேச தெரியுறீங்க, இந்த மைக்கில் பேசுங்க.
இது மண்டமைக்கல, எனக்கு பேச்சு பழக்கம் இல்லை.
அது கருப்பை.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். மேல
அங்கு என்ன தெரிகிறது?
அண்ணே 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 இரு. அவர் ஆசை நம்ம நிறைவேற்றணும். அவர் ஆசையை நிறைவேற்றிடலாமா? எல்லாருக்கும் ஓகேவா? அவர் வந்து என் மேல இடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஓகேவா? டன்னா ஊத்திக்க மாமா ஒரு
அது சந்தாலி ஒரு பப்புனை கொண்டுட்டு அடி.
ஏ ஏ நீ மட்டும் இடிக்கிற, நான் இடிக்க மாட்டேனா? அது வாங்க, நான் மட்டும் இடிக்க மாட்டேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஒரு ஆளை எழுப்பு.
அன்னாரின் இறுதி சடங்கு. தம்பி ஏய் ஏய் நான் இருக்கம்மா.
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
உங்ககிட்ட இடிச்சோம்னா எங்களை தான் வலிச்சு அள்ளணும்.
கொளத்துப்பட்டி பருத்தி வீரன் பாலாஜி அன்பு ஆசை மச்சான், I love you. டொங்காசு பயலுகடா கொடூரம்மா.
சட்டை கிழிஞ்சிருந்தா
தச்சு மூடு தில்லடா குஞ்சு கிழிஞ்சிருச்ச.
டேய்
ஏய் பங்காளி, ஆனா ரெண்டு பேரும் படுத்து கிடந்தாலும் தூக்கி விட்டு அடிக்கிறாங்கடா ரெண்டு பேரும்.
அண்ணே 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 அண்ணே, அவங்க ரெண்டு பேரும் யாருண்ணே?
ஐயா,
அவங்க யாரு? எனக்கு என்ன வேணும்?
இவங்களும் உனக்கு தங்கச்சி, அவங்களும் உனக்கு அக்கா.
யார் தாண்டா எனக்கு அத்தாச்சி?
உனக்கு அத்தாச்சி எனக்கு
அடியே கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ அடி பொண்ணாத்தா.
ஏ கம்மாக்கரா ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா. ஏய்
அம்மா அம்மா, அவர் சிமெண்ட் மூட அளவு எடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன 20க்கு?
டேய் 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 டேய்
இல்ல நாங்க
ஆனா மொத்தம் ஒரு பணம் உழுக போகுது ஊர்ல.
எந்திரியா எந்திரிங்கடா.
இனிமே அந்த பிள்ளைய தொட்டா
அடிய கம்பக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ அடி பொண்ணாத்தா.
கம்மாக்கரா ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னத்தா. ஏய் ஏ மருதமணி தாவுடா தாவு.
உனக்கெல்லாம் அந்த பிள்ளை கேக்குதா?
எனக்கு அடிப்பியா?
ஏய் உன்னை மண்ணு உடப்பே.
ஏ சகல என்னம்மா அண்ணே சொல்ல ஒரு சொல்லட்டும்டா.
இல்ல நான் சங்கீதம் பேச போறேன். ஏ வாகான அலமரம் அலமரம்.
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
தம்பி
டே பப்பிஸ்தானுடா.
டேய் ஏன் முன்னால ஏன்டா ஆடுற?
கூடவே திரியிறிய செவ்வாழ,
பொம்பளைட்ட ஆடுறா.
எனக்கு அவங்க
என்னடா
ரெண்டு பேரும் கரெக்ட் ஆகாத இருக்க தம்பி.
என்ன செய்யறது நம்ம?
கைய தொங்க போட்டு பேச தலைவா.
இல்லப்பா நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேனே,
நீ ஏன்டா அப்படி கட்டிக்கிட்டு பேசுற?
ஐயோ கைய கட்டி பிடிக்காத.
நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்.
நம்மளுக்குள்ள என்ன மரியாதை?
வேணாம் என்னை கட்டி பிடிக்காதீங்க.
சாமிக்கு ஆகாதுப்பா, கையெடுப்பா.
நேத்து ராத்திரி
அங்க ஓட நேத்து ராத்திரினா
ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல மாமா, நான் உங்களுக்கு ஆசைப்பட ஆசைப்பட மேனான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாய மென்னுறீங்களே. அவங்கள கட்டிக்கிட்டா சித்திரைய புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, அது போடாத கை வாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே.
கச்சா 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 கிண்ணா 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 கிண்ணா.
என்ன நடக்குது?
புடிச்சோன்னு காய எடுத்து போடுவேன்.
டே தகப்பா கிண்ணா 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 கிண்ணா.
அடியா அடியா கட்டப்புள்ள குட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள
ஏய் உன் பொட்டியில ஒரு குடம் தண்ணி ஊத்துவோண்டா, ஒரு குடம் தண்ணி ஊத்துவேன்.
என்ன கோபுற
இல்ல அந்த பிள்ளை அப்படியே இங்க வர பொம்பளை அப்படியே செஞ்சு வச்ச சில மாதிரி இருக்கு பொம்பளை. இப்படி பொம்பளை ஆடி வருதே, நீ என்ன இப்படி இப்படி நிக்கிட்டே போறியா?
இல்லண்ணே சங்கீதாடினே.
அண்ணே? இப்படி இப்படின்னா என்னண்ணே?
கூடலூர் குண்டுமல்லி வாச பிடிக்க வந்தவழி வாச கொத்தமல்லி.
போடா, மாத்தி மாத்தி அட்றா.
ஐ
ஆனாமே
போடுறியா?
டேய், அங்கே எங்க என்ன குண்டி அடிக்கிறான்டா?
முதுகுல குத்துறாண்டாவே.
ஆனா எப்படி பீஸ் போட்டுக்கு நம்ம நாடகத்துக்கு?
பிரியா ஜஸ்ட் மிஸ்.
முண்டைக்கு எட்டல. அதான்
முதுகுல குத்தி விட்டாயா?
அடி காரைக்குடி பக்கத்திலே.
ஏ சகல, ஏ சகல,
காரைக்குடி திண்டுக்கல் வந்திருக்கா, திண்டுக்கல் பக்கத்துலன்னு பாடுங்க.
சரி சரி
என்ன ப்ரோ?
அவன் அவசரத்துக்கு அங்கே வந்து
சரி சரி ப்ரோ, கோச்சுக்கிறாய் ப்ரோ. அடி காரைக்குடி பக்கத்திலே. அண்ணே சிமெண்ட் முடிய ஜிம் பண்ணி எடுத்துக்கிறேனே.
ஐயோ,
எங்க வாயை கொண்டே வைக்கிற?
திண்டுக்கல் பக்கத்திலே
விதி.
நீ திண்டுக்கல் பக்கம்னா அந்த பக்கத்துல.
புதுப்பட்டி கிராமத்திலே
நாய் மூக்கு பிடிக்குதுடா.
தொட்டு பாரு.
தம்பி இந்த மாடு காலைக்கு தெரியுது.
அது என்ன பாட்டு?
எல்லாரும் ஐயா, எல்லாரும் ஐயப்பன் கோயில்
மழை பெய்யுது.
மழை பெஞ்சு
மாலை
ஏய் இரு, பாடுங்க.
ஊரெல்லாம் தண்ணி,
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
மழை பெஞ்சு
ஆனா ஏங்கடா நீங்க வேற ஊர ஊர வந்து.
தலைவா
ஏய், காலையில அவங்க பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தாங்க, இந்த பிள்ளை கொடுக்குறியாடா?
ஏப்பா இது நீங்க எழுதி கொடுத்தீங்களா இல்ல வேற யாரும் எழுதி கொடுத்தாங்களா? ராகவ்
ஓ,
ராயல் பாய்ஸ் கொடூரமா டி புதுப்பட்டியை சேர்ந்த அவர்கள் எனக்கு அன்பளிப்பு. எனக்கு தானா? யாருக்குடா? எல்லாத்துக்கும் தானா? எல்லாருக்கும் அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்திய ரொம்ப கம்மியா இருக்கு.
லேடிஸ் தான் கொடுப்பாங்க.
இன்னும் கொஞ்சம்
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி,
அம்மா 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 அம்மா, ஒரு பெரிய சங்கீத பேரரசு.
ஜோரா ஜோரா கை தட்டுங்க. எல்லாம் தாளை போட்டு பாடுறா. கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க. வதிய சொன்னா வதிய மாட்டேங்கிறாப்ல.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, நம் மலையாண்டி சாமி.
தண்ணி. அண்ணே மாயாண்டி சாமிக்கு,
ஆட ஆட இருடா சொல்லட்டும்டா, இருடா. நீங்க பாடுங்க.
அண்ணே மாயாண்டி சாமிக்கு
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, நம் மலையாண்டி சாமிக்கு கைய தண்டி தக்க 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 தக்க
தண்ணி.
என்னது கை தண்டி?
அண்ணே மலையாண்டி சாமிக்கு என்னண்ணே?
இல்லம்மா, மழை பெஞ்ச ஊரெல்லாம் தண்ணி, அந்த மலையாண்டி சாமிக்கு கச்ச கச்ச கச்சவன்.
இல்ல தொட தண்டின்னு என்னமோ சொல்லிருப்பாங்க.
அது சங்கீதம், உங்களுக்கு புரியாது. இது வந்து பிரிங் ரோல்.
கொலா காயுது
அது ஏற்கனவே காஞ்சி போய் தானே கிடக்கு போய.
என்னது? டே மருதமணி நிலாடா, கொலா இல்லடா.
நிலாவா அங்க.